அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். தொழிலாளர் தினம், உழைப்பாளர் தினம். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி ஒரு உழைப்பாளிங்க. அதனால தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ போடுறேன், சரிங்களா? இது வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு உற்சாகமான வீடியோவாக இருக்கலாம், ஒரு தன்னம்பிக்கை வளர்க்கக்கூடிய வீடியோவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேங்க. ஏன்னா நான் வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆனது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேங்க. நான் வந்து தொண்ணூற்றி ஆறில் ஒரு தையல் கிளாஸ் ஆரம்பித்தேங்க, சரிங்களா? நான் வந்து படித்த படிப்புக்கும் செய்கிற தொழிலுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் வந்து படிச்சிருக்கணுங்கிற அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு குறைஞ்ச அளவுக்கு படிப்பறிவு இருந்தால் போதும். நான் எஸ்எஸ்எல்சியோடையே முடிச்சிருக்கலாம் இந்த ப வேலைக்கு, இந்த தொழிலை தேர்ந்தெடுத்ததுக்கு. ஆனால் நான் வந்து எதுக்காக இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தேன், இதனால் என்னென்ன நமக்கு நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க, சரிங்களா? எழுபத்தி எட்டில் ஸ்கூல் படிப்பை முடிச்சுங்க. எண்பத்தி ரெண்டில் கல்லூரி படிப்பை முடிச்சிட்டேன், சரிங்களா? எண்பத்தி ஏழில் கல்யாணம் ஆச்சு. எண்பத்தி எட்டில் குழந்தையும் பிறந்தாச்சு. குழந்தை வளர்ந்து ஸ்கூலுக்கு போன உடனே வேலைக்கு போக இஷ்டம் இல்லாமல் நான் தையல் கற்றுக்க போனேங்க. எனக்கு தையல் சொல்லி கொடுத்த டீச்சரு, நீங்களே ஒரு தையல் ஸ்கூல் ஆரம்பிங்கம்மா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நானும் தையல் கிளாஸ் ஆரம்பித்தேங்க, சரிங்களா? அது வந்து நல்ல விதமாக நடக்க ஆரம்பிச்சுதுங்க. ஆனால் நான் அதுக்காக எந்த முதலீடுமே செய்யலைங்க. நான் இப்போவுமே நான் ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஆர்வமுள்ள பெண்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து முதல் முதலாக நிறைய பணங்கள் அதில் முதலீடு செய்ய வேண்டாங்க. சிறு தொழிலாக பண்ண ஆரம்பிங்க. வீட்டில் இருந்துட்டு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய ஆரம்பிங்க, சரிங்களா? நான் தொண்ணூற்றி ஆறில் ஆரம்பித்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆச்சு. இன்னுமே நான் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து எது என்ன பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆச்சு, இப்போ தொடர்ந்து என்ன பண்ணிகிட்ருக்கிறேங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோ கடைசியில் சொல்கிறேன், சரிங்களா? ஏன் இந்த தொழில் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க, நம்ம வீட்டிலிருந்தே நம்மளோட தேவைகளை நிறைவேற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு என்னோட சுய தேவைகளை நிறைவேற்றிக்கலாம், சரிங்களா? ரெண்டாவது குடும்பத்துக்கு உண்டான வருமானத்துக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம். அப்புறம் குழந்தைய நல்லா கவனிச்சுக்கலாங்க. வீட்டில் இருந்துகிட்டே நம்ம குழந்தைகளையும் நல்லா கவனிச்சுக்கலாம், குடும்பத்தை பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம சொந்த பந்தங்கள், நான் பிறந்த ஊரும் இதே தான், கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊரும் இதே தான். அதனால் நிறைய சொந்த பந்தங்கள் இருக்கிறதுனால நல்லது கெட்டதுக்கும் நம்ம போக வேண்டியது இருக்குது, அதுக்கும் நம்ம போய் ஆகணும், சரிங்களா? அதுக்கும் நம்ம இந்த தொழில் வந்து நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குதுங்க. அதனால் என்னால் அதை வந்து வெற்றிகரமாகவும் கொண்டு போக முடிஞ்சுது. இதுக்கு எங்களுடைய என்னோடய கணவர் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. ஒத்துழைப்பு எப்போ கொடுத்தாருன்னா, நான் வந்து முன்னேறி வந்த உடனே கொடுத்தாரு. அவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணலை.
நான் இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, இது உன்னால் முடியாது அப்படின்ட்டாருங்க. ஒரே வார்த்தை தான், உன்னால் முடியாது அப்படின்ட்டாருங்க. அப்புறம் நான் வந்து இல்லை எனக்கு முடியும், ஏன்னா எனக்கு டீச்சர் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லவுமே அப்புறம் அவர் ஒரு வம்பில் எனக்கு ஒரே ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தாருங்க. அந்த ஒரு மிஷினை நான் படிப்படியாக முன்னேறி ஸ்டூடெண்ட்ஸை வர வச்சு கடைசியில் பதினோரு மிஷின் போட்டு ஆரம்பித்தேங்க. அப்புறம் அப்படியே அது கூட அடிஷ்னலாக தையல் கூட என்னென்ன தொழில் கூட சேருமோ அது எல்லாமே நான் சேர்த்த ஆரம்பித்தேன். இது வந்து நமக்கு ஒரு சுய கௌரவம். என்னால் நான் இந்த தொழில் ஆரம்பித்த பின்னாடி எல்லாருமே ஒரு சமூகத்தில் நமக்கு ஒரு அந்தஸ்து இருக்குதுங்க. இவங்கக்கிட்ட போனால் நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து ஐடியா கேட்பாங்க.
வீட்டில் இருந்தபடியே நாமும் ஏதாவது தொழில் செஞ்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற பெண்கள் தைரியமாக அவங்க வீட்லேயே ஒரு சின்ன இடத்துல ஒரு தொழில் ஆரம்பிக்கலாங்க, அதுவும் குறைந்த முதலீட்டில்.
இந்த வீடியோ அவங்களுக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை வளர்க்கக்கூடிய வீடியோவாக இருக்கும்னு நினச்சிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பாயிண்ட்டாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இல்லைங்க, நான் எப்படி என்னோடய தையல் கிளாஸை சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக கொண்டு வந்தேன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு சில ஃபோட்டோஸ் மட்டும் இருக்குது, அதை நான் காமிக்கிறேன், சரிங்களா? அந்த காலத்தில் வீடியோஸு அதெல்லாம் எங்களுக்கு தெரியல, நாங்கள் எடுக்கவும் இல்லைங்க. பக்கத்தில் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருந்தார், அவரை மட்டும் வர சொல்லி கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுப்போம். அந்த ஃபோட்டோ மட்டும் இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன், அதை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு அது ஒரு உற்சாகமாக இருக்கலாம், ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோஸாகவும் இருக்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நான் தையல் கிளாஸ் ஆரம்பித்தேங்க. அப்போ வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எதுவுமே எடுக்கலிங்க. இது வந்து தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் எடுத்த ஃபோட்டோங்க. பாருங்கள், நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தான் ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி கொண்டாடினோம். அதாவது தையல் கிளாஸ் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் கொண்டாடினோம். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே எங்கிட்ட நிறைய பொண்ணுங்கள் படிக்க ஆரம்பித்தாங்க. இவங்க எல்லாமே எங்கிட்ட பழகுன பொண்ணுங்க தாங்க. அப்படியே ஒரு ஒருத்தராக சொல்லி சொல்லி சொல்லியே வர ஆரம்பித்தாங்க. வீட்டில் தான் வச்சுருந்தேங்க. வீட்டில் வந்து போர்டு வைக்கக்கூடாது, கமர்ஷியல் ஆகும்னு சொன்னாங்க. அதனால் நான் வீட்டில் போர்டும் வைக்கல. அப்படியே வாய் வழியாக சொல்லி சொல்லியே நிறைய பொண்ணுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா ஒரு வருஷம் வந்துடுச்சுங்க. ஒரு வருஷம் கழித்து நாங்கள் வந்து கேக் வெட்டி முதலாம் ஆண்டு செலிப்ரேட் பண்ணோங்க. ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி கொண்டாடினோம். இது எங்கள் பையன் பாருங்கள், அவர் தான் கேக்கு கட் பண்ணுறதுக்கு மெழுகுவர்த்தியெல்லாம் ஊதுனார். இந்த பாட்டி தான் கூப்பிட்டு நாங்கள் கேக் கட் பண்ண சொன்னோம். ஏன்னா அவங்க மூ தான் வீடு கொடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதனால் அவங்களையே கூப்பிட்டு கேக் வெட்ட சொன்னோம்.
இவங்க தான் ஹவுஸ் ஓனர் பாட்டிங்க. வெளியில எல்லாம் ஏம்மா கடை தேடுறீங்க, வீட்லேயே இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, இங்கேயே ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஊக்கம் கொடுத்தவங்களும் இவங்க தாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எங்கள் பையன் வந்து இந்த ஏஜில் இருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எங்கள் பேரன் இந்த ஏஜுக்கு வந்துட்டாங்க. கேக்கெல்லாம் வெட்டிட்டு எங்கள் குடும்பத்தோடு நின்று நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம். அப்போ வந்து எங்ககிட்ட செல்லெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஒரு ஃபோட்டோகிராஃபர் பக்கத்தில் குடியிருந்தாங்க. அப்புறம் அவரை வர சொல்லி தான் நாங்கள் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். நல்ல வேளை இந்த ஃபோட்டோஸாவது கொஞ்சம் எடுத்து வச்சுங்க ஞாபகத்துக்கு. நான் தையல் சொல்லி கொடுக்கும்போதே நடுவில் இந்த சாஃப்ட் டாய்ஸ் எல்லாம் கற்றுட்டேங்க. அப்போ அது வந்து கிளாஸும் எடுத்தேன். அப்போ நிறைய பொண்ணுங்க வந்து தையல் கூட இந்த சாஃப்ட் டாய்ஸும் கற்றுக்கிட்டாங்க. சாஃப்ட் டாய்ஸ் கற்றுக்கிட்டு நாங்கள் வந்து ஒவ்வொரு காலேஜாக போய் எக்ஸிபிஷன் போடுவோங்க. அது மாதிரி தான் இப்போ அவினாசிலிங்கம் காலேஜ் கோயம்புத்தூரில் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு தொழில் முனைவோருக்கான காலேஜ் தாங்க. அப்போ அங்கே போய் பாருங்கள், சாஃப்ட் டாய்ஸை பற்றி எல்லாமே நாங்கள் எக்ஸிபிஷன் போடுவோம். தென்காசியில் நடந்த ஒரு தொழில் முனைவோர் நிகழ்ச்சியில் நான் போய் கிளாஸ் எடுத்தேங்க. இது அந்த ஃபோட்டோ தான். இந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு சாயந்தர நேரமாக வந்து என்கிட்ட தையல் கற்றுக்கிட்டாங்க. எல்லாமே ப்ளவுஸு, சுடிதார் எல்லாமே கற்றுக்கிட்டா. அதனால் அவளுக்கு ஒரு அவார்டு கொடுத்தேங்க. அதாவது ஒரு நினைவு பரிசு கொடுத்தோம். அதுவும் வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் பாட்டியவே அவங்க கையாலேயே கொடுக்க வச்சோம். ஆண்டு விழாக்கு எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்கு வந்தவங்களுக்கு நாங்கள் எல்லாமே ஸ்வீட், காரம், காஃபி எல்லாம் கொடுத்து அவங்கள நல்ல விதமாக கவனித்து அனுப்புனோங்க. அப் நான் வந்து ஒரு என்டர்பிரனர் ஆகிட்டேன் அப்படிங்கிறதுக்குங்க அவினாசிலிங்கம் ஸ்ரமிக் வித்யா பீடம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா வட கோயம்புத்தூரில், அங்கே இருக்கிற ஒரு ப்ரோக்ராம் ஆஃபீஸரும் அவங்களோட டைரக்டரும் வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை பாராட்டி, நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு தொழில் முனைவோராகி இந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டு அப்புறம் அவங்க காலேஜ்லேயே என்னையும் கிளாஸ் எடுக்கிறதுக்கும் வர சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு எனக்கு. நடுவில் ஜூட் பேகு, அப்புறம் பெயிண்டிங்ஸ் எல்லாமே பண்ணேங்க. தையல் கிளாஸ் ஆரம்பித்த உடனேங்க ஆயுத பூஜை வந்துச்சு. அப்போ நம்ம ஆயுதத்துக்கெல்லாம் பூஜை போடணும் இல்லைங்களா, நம்ம மெஷினுக்கெல்லாம் பூஜை போட்டுட்டு எங்கள் பையனும் இன்னொரு ஸ்டூடெண்ட்டோட பொண்ணும் ரெண்டு பேரும் பாட்டெல்லாம் பாடி நாங்கள் எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணோங்க. நாங்கள் வந்திருந்தவங்க எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டோம். பாருங்கள், அவங்க எல்லாம் நல்லா பாடினாங்க. எல்லோரும் உட்காந்து நல்லா கேட்டுட்டு இருந்தாங்க. என்கிட்ட படித்த பொண்ணுங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒன் டே ட்ரிப்பாக ஊட்டி போயிட்டு வந்தேங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க.
இத்தனை வருஷம் நடந்த தையல் வகுப்பில் மறக்க முடியாத நினைவுகள் நிறைய இருந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு வேற ஒரு ஏரியாவுக்கு மாறினதுனால என்னால் தையல் வகுப்பை கண்டினியூ பண்ண முடியலைங்க. அதனால் நான் என்னோடய தேவைக்காக ரெண்டு மிஷின் மட்டும், ஒரு தையல் மிஷினையும் ஒரு ஓவர்லாக் மிஷினையும் மட்டும் நான் என்னோடய சொந்த யூஸ்க்காக எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
மீதி உள்ள மிஷின் எல்லாம் என்கிட்ட பழகுன பொண்ணுங்களே அப்படியே அவங்க வாங்கிட்டாங்க. சுய தொழிலில் அதுவும் இந்த தையல் தொழில் வந்து நம்மளால் என்றைக்குமே அழிக்க முடியாதுங்க. நான் கொஞ்சம் வருஷம் இடைவெளிக்கு பின்னாடி நான் ஏன் இந்த தொழிலை நம்ம விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தேங்க. நான் எந்த பேரில் தையல் வகுப்பு நடத்திட்டு இருந்தேனோ அதே பேரில் சிட்டி உமன் ஸ்டிச்சஸ்னு இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதுவும் நல்ல விதமாக நான் நடத்திட்டுருக்குறேங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு நீங்கள் எல்லாமே ஆதரவு கொடுத்துருக்குறீங்க. இனிமேலும் இதே ஆதரவை நான் எதிர்பார்க்குறேங்க. வீடியோவை முழுசாக பார்த்தவங்க இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.